வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநில மாநாட்டையொட்டிவிழுப்புரம் தொகுதி பா.ம.க. ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வருகிற மே மாதம் பதினொன்றாம் தேதி மாமல்லபுரத்தில் வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநில மாநாடு நடைபெறவுள்ளது. இதையொட்டி விழுப்புரம் மத்திய மாவட்ட விழுப்புரம் தொகுதி பா.ம.க. ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் பாலசக்தி தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் தங்கஜோதி, வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவர் அன்புமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர் ஜெயராமன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாமல்லபுரம் வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநில மாநாட்டிற்காக சுவர் விளம்பரம் செய்தல், ஒன்றிய அளவில் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் கிராம கிளை ஆலோசனைக் கூட்டம் நடத்துதல், வாகனங்கள் முன்பதிவு செய்தல் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்புச் செயலாளர் பழனிவேல், வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் தமிழழகன், மாவட்ட செயலாளர் குமரகுரு, விழுப்புரம் தொகுதி மாநாட்டு பொறுப்பாளர் ஆறுமுகம் உள்பட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.